இந்தாங்க சார் பார்த்துல கொண்டாயா இந்தாங்க சார் பில்லு பில்ல அது இன்ஸ்பெக்டர் ஆட்ட கூட இன்ஸ்பெக்டரா அவனா பதிமூணு தடவை பிக் பாக்கெட் கேஸ்ல ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் இத உங்ககிட்ட கொடுக்க சொல்லிட்டு அவன் கம்பி நீட்டான் எவ்வளவு பில்லு நூத்தி முப்பது ரூபா நூத்தி முப்பது ரூபாய் ஒழுங்கா கல்யாணம் எல்லாம் நான் வைக்கிற பிளாக் டிக்கெட்டு நூத்தி முப்பது ரூபா மாட்டிக்கிச்சு ஏதா காத்தா கட்டிக்கா போற நத்தியோட வரண்டா

நிச்சயமா ரெட்ல உள்ள நடக்கத்தான் போகுது ஒரே குத்து அடியே பங்கஜா இவன் என்ன குத்தியே கொண்டுருவோம் போல இருக்கு புருஷன் இங்க நிலவரம் குழம்பிக்கிட்டு இருக்க பாத்துக்கிட்டு இருக்க சொல்லி சும்மா இருங்க அவர் கடவுள் மாதிரி உங்களை காப்பாற்ற வந்திருக்காரு நீங்க குத்துங்க என்னங்க வித்து இருக்கு மாதிரி வளையல் அதுவும் தங்க வளையல் வந்திருக்கு அங்க வளையல் இல்லங்க வளையல் என்ன

கோழி பிரியாணி மூலமா நம்மள கனெக்ஷன் வச்சிருக்கா பாத்தீங்களா கோழி வாழ்க்கை அது குல வாழ்க்கை என்னங்க இது உலக்க இந்த சின்ன தடியால குத்துனதுக்கே வளையல் வந்துச்சு இந்த உலக்கையால குத்துனா நெக்ல சொந்தாலும் வரும் குத்துங்க நல்லா குத்துங்க அப்போ ஒண்ணு செய்யுங்க இத விட பெருசா இருந்தா ஏதாவது எடுத்துருவாங்க அதுல குத்துனா போட்டி அமைந்து விடும் வந்துடுச்சு

என்னங்க இது கண்ணத்தை எல்லாம் பிள்ளைகிட்டு கண்ணத்தை கிள்ளன இது போதும் என்ன கட்டி மட்டும் பிடிச்சிடாதீங்க ரொம்ப கோபம் வரும் என்னங்க இது பேசாதே பேச்ச குறைச்சுக்கணும்னு அரசாங்கமே உத்தர போட்டுருக்கு ஏங்க இப்படித்தான் கட்டி அணைக்கிறதா ஆமா இப்படி அணைக்கணும் இப்படி அணைக்கணும் அன்னைக்கு மாமா வேற மாதிரில அணைச்சாரு அப்போ நீ கைப்படாத ரோஜா இல்லையா ஒரே ஒரு தடவ தான் கட்டி அனுச்சாரு அதுக்கு அக்கா வந்துட்டாங்க ஏய் அழகு ஒரே ஒரு தடவை தான் மறப்போம் மன்னிப்போம்னு பெரியவங்க சொல்லிருக்காங்க மன்னிச்சிரு உன் கடமைய தொடர்ந்து செய்ய கடமையா என்னங்க அதுதான் நீயும் உன் கடமை செய்யி ஆஹா

கையில ஏல வெச்சிட்டுக்கல பீறு வடோ போயா அப்ப நான் வரட்டுமா நீங்க இருங்க உள்ள வாங்க சாப்பிட்டுட்டு போங்க அப்ப நான் சாப்பிட போறேன் அரசு என் மேல இது கேடி சார் உங்களுக்கு சல்யூட் அடிக்க முடியாதபடி இவன் என் கையில வலங்கு போட்டா சார் பரவாயில்ல இdirname நீ சல்யூட் அடிக்கவே தேவை இருக்காது ஆர் சஸ்பெண்டட் 땡க் யூ சார் ஆ கட் விக்கிற மாதிரி அலைகிறேன் எனக்கு வேணும் நல்லா வேணும் ஐயோ உண்மை தெரிஞ்சா இவ பத்திரி மாதிரி ஆடுவாளே நான் என்ன பண்ணுவேன் இது கட்டில் வாங்கணும் கட்டில் வாங்கணும்னு ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தியே அதான் கையோட வாங்கிட்டு வந்துட்டேன் ரொம்ப ராசியான கட்டில்

அட மனுஷா இந்த அளவுக்கு வந்தாச்சா இனிமே நீ ஆ கட்லோட வெளியே பாவி மாற்றதையும் மாட்டி விட்டுட்டு சிரிக்கிறேன் நான் எத்தனையோ பூட்டை திறந்துருக்கேன் எனக்கு இது ரொம்ப ஈஸி ஆனா இப்போ நான் இப்போ தான் நீ திருந்தனுமா இந்த ஒரு பூட்டை திறந்து விட்டுச்சா அப்புறமா திறந்த கூடாதா திறந்து வந்து எனக்கு ஒரு சரியா என்ன வேணாலும் செய்யற நானும்

இந்த விலங்க எப்படிங்க உடைச்சிங்க அது வந்து அன்னைக்கு உலகையில அடிக்க முடியா விசில் எடுத்துக்கலையா அதே மாதிரி மந்திரம் போட்டு இந்த விலங்கை உடைத்து விட்டேன் மந்திரம் போட்டேவா எஸ் எஸ் என்னென்னமோ செய்றீங்க கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷமா என் வயித்துல ஒரு புழு பூச்சி கூட இல்ல அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ண பண்ணக்கூடாதா பண்ணிடுற எது நீ குழந்தைக்கு ஏற்பாடு பண்றதா சொல்லுங்க மந்திரத்தால வர வழிக்க முடியுமா அவர்கிட்ட கேக்குறேன் நான் மந்திரத்தால மாங்காய் வர வைப்ப மாங்காய் சிங்கம் அடுத்த வாரம் ஒரு இடத்தை கூட்டிட்டு போறேன்

குசிலரு இந்த மரத்து கீழ சமையக்கிறதா இருபத்தி ஏழு குழந்தை பத்தாரு ஏழு குழந்தைகளா அவர் கடக்கிறாரு என்ன செய்யணும்னு நீங்க சொல்லுங்க இந்த மரத்து நான் என்ன செய்யணும் அதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டுக்கார செய்ய குழந்தை தானா பிறக்கும் என்ன செய்ய போறீங்க இருங்க நான் செய்யறது உங்க கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும் இவர் கண்ணுக்கு தெரியற சந்தேகம் ஏய் இவர் கண்ணுக்கு தெரியறது என் கண்ணுக்கு ஏன் தெரியாது நீங்க உங்க பொண்டாட்டி துரோகம் பண்ணாதவரா இருந்தா உங்க கண்ணுக்கு தெரியாது அப்படி துரோகம் பண்ணிருந்தீங்க கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் சீக்கிரமா எங்க செய்யறே செய்யறே பா ஓ ஆஹ் என்ன இந்த மருந்து கீழ ரெண்டு பேரும் நிக்கோமே தெரியுதா ஆஹ் எனக்கு தெரியுது எனக்கும் தெரியுது ஆஹ் உங்களுக்கும் தெரியுதா அப்ப உங்க பொண்டாட்டி நீங்க துரோகம் பண்ணிருக்கீங்க இல்ல நீங்க நிக்கிறது எனக்கு தெரியவே இல்ல என்னங்க cock eco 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 eco

நான்தான் நான் பாத்தியா மரத்தோட மகிமைய பக்கத்துல வந்தோடனே வந்தது வச்சிருச்சு